அடியே மச்சி, நீ என்னமோ புடவை வந்துக்குதுன்னு சொன்னோனிக்கா நான் ஏதோ தள்ளு போன புடவையே இருக்கும் போல இதை நினைச்சேன்டி. அழகழகான பட்டு புடவையா அடிக்குதோ, ஜோர் ஜோரா இருக்குடி, பரவாயில்லைடி.
அந்த ஆம்பளை யாருங்க பட்டு புடவை கொண்டு வந்திருக்கிறேன் ஆம்பளை.
இது என் மருமகனுக்கு தெரிஞ்ச ஆள் போல, அங்கேருந்து டைரக்டாக காஞ்சிபுரத்துலேருந்து பட்டெலாம் வியாபாரம் பண்ணுற ஆள் போல. அதான் கொண்டு வர சொல்லிக்கிறோம், வீட்லேயே பார்க்கலாமே. அதான் நீங்களும் பாப்பிலன்னா உங்களையெல்லாம் கூப்பிட்டேன் ஃபோனை போட்டு. எல்லாம் ஒரிஜினல் பட்டு தானா தம்பி?
எல்லாமே ஒரிஜினல் ஜரிப்பட்டு அக்கா. எல்லாம் காஞ்சிபுரத்துலேருந்து தான் நாங்கள் கொண்டு வந்து விற்கிறோம் இங்கே.
அடி நெட்டச்சி பாத்தியா, என் மச்சிக்காரி தான் இழுத்து அடிச்சு அறுத்து தள்ளுறான்னு பார்த்தா அவங்க வந்தீங்கன்னா ஆளு முன்னாடி இழு இழுன்னு இழுத்து கேமத்தினால் வந்துடும் போல இருக்குது. என்னன்னு கேளு.
ஏன் ஒத்தரசா அதை நீங்கள் கேட்குறது? இப்படி ஏற்றி விட்டு கூத்து பார்க்குறது, அதுக்கப்புறம் எனக்கு மட்டும் அவர் குறைச்சி தராமல் கரும்பு வச்சு விலை கூட வச்சு விற்கிறதுக்கு என்ன என் வாயை கிளறி விட்டு சண்டை பிடிக்க வைக்கிறதுல ஒத்தரசா நான் உஷாராயிட்டேன். நாங்க எனக்கு பட்டுலாம் வேணாங்க, நான் பலாசோ தானே கேட்டேன்.
நம்மள அம்மா பட்டு தான் எடுத்துற சொன்னோம். ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் நாளைக்கு பட்டு தானே உடுக்கணும்னு சொன்னோம் தலை பேர் நாளைக்கு. அப்புறம் நீ ஏன் அதை கேட்டுக்கிட்டே இருக்கிற? அது அந்த ட்ரெஸ் போடக்கூடாதான்.
நாங்க நோம்பு பெருநாளில் பட்டு உடுத்ததே கசு கசு நீக்குதுங்க. எப்படிங்க பட்டு உடுக்கும் இந்த வெயில் நேரத்தில்? வேத்து ஊற்றுதுங்க. பலாசோன்னா நிம்மதியாக அழகாக போட்டு போகலாம். அம்மா நீனா சொல்லுமா, எனக்கு பலாசோ வேணுமா?
அடியா சின்ன குட்டி தானே, அழகா புது ட்ரெஸ் போட்டு பூ வச்சு சோடிச்சு மருதாணி விட்டு அழகா இருக்க மாட்டியா? புது பொண்ணு வேற. ஆளை பாருங்க, ஆளை பழசு வேணுமா? பழசு பழைய ட்ரெஸ்ஸை எவனாவது போடுவானா? அது சாதா நேரத்தில் வீட்டில் கசோட்டியாக கிடக்கிறப்ப போடுறதுக்கு சரி. பெருநாள் அன்னைக்கு பழசு வேணும் பழசு வேணும்னு கிளவி கட்டையெல்லாம் ஸ்டைல் பண்ணிட்டு இருந்த பிறகு ஒத்த ரோசெல்லாம் ஸ்டைல் பண்ணிட்டு தானே ஈரா. சைக்கிள் கேப்ப நம்மளும் அசிங்கப்படுத்துது, தேப்படி காட்டுறது இழுத்து இழுத்து.
சரி சரி மெய்பத் மலத்தா, அது பழசு நான் சொல்லல. பிளாசோன்னா அது ஒரு பேண்ட்டு, அது ஒரு வகையான மாடல் பேண்ட்டுங்கோ. அது உட்காருங்க, வெளியாட்கெல்லாம் வேற இருக்கிறோம், அழகாக இருக்குது கத்திட்டு இருந்தா அமைதியாக உட்காருங்க. எடுப்பா ரம்லா, எடுமா ஏதாவது ஒரு பட்டை எடு, அதுக்கப்புறம் வேணா நீ பார்த்து எடு பிளாசோ கேஸ் எல்லாம்.
சொன்ன அறிவில்ல, பெரிய பிள்ளை தானே, சொல் பேச்சு கேட்க தெரியாது. பழசா கலாசான்னு ஒன்றும் கிடையாது, பட்டு தான் உடுக்கணும், கண்டிஷனா சொல்லிட்டேன். ஆமா.
ஆஹா, என்ன திடீர்னு மாமிக்கு செருப்பு கிளம்பிட்டு இவ வேற நம்மள முறைக்கிறாவே. செத்தாடா சேமமதினி.
அண்ணா புடவை மாடல்லாம் காட்டுங்க, அது ஒன்றும் இல்லை, சும்மா வீட்டுக்குள்ள நடக்கிற பேச்சு தான் எப்பவும் இதெல்லாம்.
சரி அதெல்லாம் ஒன்றும் நினச்சிக்கிற மாட்டார். வீட்டு கூட வாசல் படி அண்ணனுக்கு தெரியாமையே இருக்கும். அவ வீட்டில் என்னென்ன அடிக்கடி சண்டையெல்லாம் வருமோ. அடி ரம்லா புடவையே பாரு, இந்த பேர் அந்த blue colour sky blue colour அழகாக இருக்குது பாரு, அதை பாரு, செலக்ட் பண்ணி பாரு. ஏதோ ஒன்று பார்த்து எடுங்க நீங்களே.
தீப்பெட்டி கலர் எடுத்தா என்ன அழகாய்க்கு? இவளுக்கு அந்த மாதிரி கலர்ல பட்டி இருந்ததே இல்லை, அழகாய்க்கு. அதை செலக்ட் பண்ணுவோமாடி.
ஏதோ ஒரு பட்டை எடுமா, பிரச்சனை இல்லை.
என்ன காக்கா நட்டியா புடவை எடுக்காம இப்படி உட்காந்துட்டீங்களே என்ன? பாருங்க, அழகழகா உங்க கலருக்கு மேட்சாகிற புடவையும் இருக்குமே.
ஆனால் ஒத்த ரோசா கிளவின்னு சொன்ன காண்டில் இது போல விபத்மலத்தை சொன்னதுனால. அதுதான் கிளவிக்கு கிளவின்னு சொன்னால் கோவம் தானே செய்யும். என்ன ஒத்த ரோசா, உங்கள் அழகுக்கு இங்கே அழகு சேர்க்கிற ஐட்டம் ஏகப்பட்டது இருக்குதே, எதையாவது ஒன்று எடுத்து போட்டு அழகா அழகாக்க வேண்டியதானே. அதுவும் இந்த கலர்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த டார்க் க்ரீன் கலர் எடுங்க ஒத்த ரோசா.
எனக்கு என்ன கலர் எடுக்கணும்னு எனக்கு தெரியும், யாரும் சொல்லிக்க வேணாம்.
சரி சரி, டென்ஷனை குறைங்க, வாங்க நம்ம எடுப்போம். எடுத்துட்டு மொத்தமாக விலையை குறைச்சி கேட்போம். ஆனால் இந்த பச்சை கலர் இந்த நீல கலர்லாம் என்ன ரேட் வருது?
இது எல்லாம் 3000 3000மா.
3000மா? இதுக்கு நாங்கள் நேராக காஞ்சிபுரத்துக்கு ட்ரெயின் டிக்கெட் போட்டு போய் எடுத்துட்டு வந்தா கூட இவ்வளோ வராதே. என்ன இப்படி கூட குறைய சொல்றியோ அண்ணே?
ரூபா மேட்டர்னு வந்துட்டா போதும், ஒத்தரோசாவை குறைச்சி பேசி அடித்து பேசுகிற அளவுக்கு ஊர் உலகத்தில் ஆளே கிடையாது. இடுப்பில் முந்தானையை சொருவிட்டு ஜிங்கு ஜிங்குன்னு குதிக்க ஆரம்பிச்சிருவோம்.
அம்மா, இது 3000 ரூபாங்கிறது கம்மி. இதை விடவும் கூட ரேட்டில் இருக்கத்தான் செய்யுது. அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டையில்.
காட்டையா? ஏன் காட்ட மாட்டியா? கூடுதல் ரேட் உள்ளதை காட்ட என்ன? நாங்கள் எடுக்கிறதுக்கு வக்கீலாமே இருக்கிறோம், அழகு போல நாங்கள் எடுப்போம். ரொம்ப தான் பண்றடி.
அதானே என்னென்ன சொல்றியோ? ஒத்தரோசா நினச்சேன்னா உங்க கடை மொத்தத்தையும் விலைக்கு வாங்கிடுவோம். ஒத்தரோசா பிபி ஹையாவி மயங்கி இங்கி விழுந்துடாத, உட்காரு.
ஆ இந்தா அப்படி அப்படியே ஆரம்ப பெருமையில சொல்லிடி நெட்டச்சியா. பாருங்க, என்ன வாங்குறது வக்கீலாமே இருக்கிற, காட்டுங்க எல்லா புடவையும் பார்ப்போம்.
ரம்லா, இந்த புடவை ஓகே தானே உனக்கு?
ம் கே.
என்னமோ மெசேஜ் பண்ற மாதிரி கேங்குறா. ஒத்த வார்த்தையா சொல்றான், அவன் கோவமா இருக்கிறா போலயே. சரி மச்சான், அந்த புடவையோட ரேட் என்னன்னு சொல்லி, நான் ஜிபே பண்ணிடுறேன் உனக்கு.
மச்சான், அது ரேட்டு 5000 மச்சான்.
சரி, நான் உள்ளே போகிறேம்மா.
சரி மச்சான், நான் ஜிபே பண்ணிடுறேன்.
அடியா, அந்த 5000 ரூபா புடவையில நம்ம ஆளுக்கு ஒன்று எடுப்புமாடி.
வேணா ஒத்தரோசா, ஏற்கனவே என் மாப்பிள்ளை குர்பானுக்கு அதுக்கு இதுக்குன்னு நிறைய செலவழிச்சிட்டோம். இதே நான் 5000 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போனேன், அவ்வளோதான். நெட்டையா ஒட்டாம தானே ஈரான் குனியை வச்சு ஒரு வேர் வெட்டு சொர்க்கு தாண்டி வேலையை முடிச்சு விட்ருவாரு.
முடிச்சு விட்டீங்க போங்க. எங்க இன்னும் அவர் ரெண்டு பேரையும் காணுமே. அபியாத்மாலா தேவையும் செயலாத்மா தேவையும் தான் வாரண்டோ ஆளையும் காணும், மூச்சையும் காணும், முடையும் காணும். ஆயுஷ்னவர் உங்களைத்தான் தேடிட்டு இருந்தா சரியா வந்து உட்காந்துட்டியா? ஆண்டி இப்போ தான் அபியாத்து சொன்னான். அதான் நான் பேரனா புடவை ஏற்கனவே எடுத்துட்டேன். இருந்தாலும் இது எப்படி இருக்குதுன்னு பார்த்தா நல்லதாக இருந்தால் ஒன்று ஒன்று ரெண்டு எடுக்கலாமேன்னு பார்த்தேன். அடி செயலாத்மா இப்படி வந்தா என்னடி? நான் அங்கே உட்காருவேனா இல்லையா? அடி தொண்டை வேற கரகரன்னு வருதுமா. இருமலும் ஜலியும் காய்ச்சலும் நடமாடி தொலையுது. நீ எளவுனே தெரில. அடி அடி அபியத்து கொஞ்சம் உட்காந்துக்கிடி, ஒரு மாதிரி ஆகுது. அண்ணி ஆம்பளை ஆகிற பத்தியா? அதான் பக்கத்தில் வர ஒரு மாதிரி ஆகுது. ஏன்டி சொல்ல மாட்டா? அப்ப அண்ணி ஆம்பளை இன்னி ஆம்பளை எனக்கெல்லாம் இல்லையா? நானும் பெண் தானடி, நானும் பெண் தானே, எனக்கெல்லாம் வெக்க இக்காதான் என்ன? அடி என்னடி தோழி இப்படி சொல்லிட்டா? நீ பெரிய சேர்மனா கிருமனா இருக்கிறா, நீ பார்க்க தானே சாப்பிட்டானே சரியான ரக்கடான ஆளுடி தோழி, உனக்கு உன்னை பத்தியே தெரிய மாட்டேங்குது. அடி போடி, உசுப்பேத்தி உசுப்பேத்தி இப்படி ரணகலமாக்கி அடி வாங்கி அடி வாங்கி ரணமாக்கிது உடம்பு. போ.
என்னங்க பால்ல மஞ்சத்தூள் மிளகு எல்லாம் தட்டி போட்டு காய்ச்சி குடிக்க மாட்டியலா? எல்லாம் குடிச்சிட்டேன், கேட்கவாடி செய்து. அப்படியே இரும்பு இரும்புன்னு குத்தி இருமலாய்க்குதுமா, தலையை சாய்க்க வழி இல்லை. என் மருமகனுக்கும் அப்படித்தான் இருந்துச்சு, இந்த ரம்லாவுக்கும் அப்படித்தான் இருந்துச்சு. நான் தான் அது தட்டி போட்டு கொடுத்தேன் தொடர்ச்சியா முன்னா இப்போ எவ்வளோ பரவாயில்லையே. அடங்க மாட்டேங்குதுடி மாடி. அடே அபியத்து, வாயில ஓரமா மிளக கடிச்சு அப்படி ஒதுக்கி வச்சுக்கிட்டே இருடி. மெது மெதுவாக அந்த சாரை இறக்கிட்டே இரு, தொண்டைக்கு எதமாவும் இருக்கும், சீக்கிரம் சரியாகவும் போயிடும். கிருமி கிருமினா செத்துக்கிட்டு போயிருண்டி. ஆடி என்னமோ சொல்றா, மிளகா ஒதுக்கி வை அதை ஒதுக்கி வேண்டு. என்னால உளுந்த வடையில மிளகு கிடந்தாலே ஒதுக்கி தான் வைப்பேன். இது வாய்க்குள்ள ஒதுக்க சொல்றா, சரி பார்ப்போம். சரியாவே பழைய மாதிரி குரல் வந்தா சதான். சில்க் காட்டன் புடவையில இருக்குதா தம்பி?
ஆ, எல்லாம் இருக்குது அக்கா, இங்கே பாருங்க, எல்லாமே இருக்குது.
அடி என்ன மெய்பாத்மா, உனக்கு ஏதோ தம்பி கிம்பி இருக்கிற சொல்லவே இல்லையடியா, உன்னைய மாதிரியே பேசுறானே. வாங்க பே மனசி, குராட்டா மனசி, சும்மா கடங்காங்க. எனக்கு சில்க் காட்டன் கில் காட்டன் இருந்தா போதுமா.
என்ன அபிக்குட்டி, பட்டு புடவை உடுத்துட்டு சும்மா நகையில போட்டு ஜிகு ஜிகுன்னு போவானாமா? என்ன சில்க் காட்டன் சிம்பிளா முடிச்சுக்கிட்டியா?
போமா, இதுவே போதும் நமக்கு, வேற வேலை இல்லை. அதை போட்டு வேற என்னத்தையாவது எடுக்கோ. அதுக்கப்புறம் என் மாமிக்காரி 1008 குறை சொல்லுவேன். இதுக்கே ஆட்டுக்கே 1008 கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். இதில் இக்க தக்கன நான் பட்டை கொடுக்கோ. போதும், அஞ்சு பண்ணா தானே. சரிதான், அவளுக்கு விருப்பத்துக்கு தக்கன எடுத்துக்கிற வேண்டியதான். ஹஜ்ஜுக்கு போகிற ஆட்களுக்கு கூடுதல் ஸ்பெஷலு ஹஜ்ஜு பண்ணா. ஆனால் இந்த சில்க் காட்டன் புடவைலாம் எவ்வளோ? வேற எதுவும் கலெக்ஷன்லாம் வேற எதுவும் வச்சுக்கிறீங்களா? எங்கே எதில் கொண்டு வந்தீங்க நீங்கள்?
சில்க் காட்டன் 750லேருந்தே இருக்குது. வண்டியில தான் கொண்டு வந்தோம். இதாம்மா மொத்த டிசைனும், பார்த்து எடுங்க.
என்ன துணி அவ்வளோ பளபளப்பாவே இல்லையே.
அம்மா, துணியை போட்டு இப்படி கசக்கு கசக்காதீங்கம்மா. அடுத்தடுத்த வர்ற ஆட்கள் பார்க்குற ஆட்கள் எடுக்க மாட்டோம்.
என்ன கசக்கி தான் புடவையே பார்க்க முடியும், கசக்காம என்னன்னு பார்க்க முடியும் துணி எப்படி இருக்குதுன்னு. அம்மா அம்மா யாருக்கு அம்மா? உனக்கே நான் அம்மா அம்மா மாதிரியே இருக்கிறேன், அக்கான்னு சொல்ல வேண்டியதானே.
என்ன உத்தரவசா, இப்போ துணியை தொட்டு பார்த்ததுக்கு சொன்னதுக்கு கோவமா, இல்லை உங்களை அம்மான்னு சொல்லிட்டோன்னு கோவமா?
ஒளி வந்தா பெருசா இருக்கிறான், இவனுக்கு நான் அம்மாவும் ஆளை மண்டையும் பாருங்களேன்.
எல்லாரும் ஒன்றா மேட்சா ஒன்று போல போட கொடுத்தா எப்படி இருக்குங்க? சூப்பராக இருந்தானே, அப்படி உடுக்கலாம் தானங்க.
ஆமாடி, அதான் அழகாத்தான் இங்கே. ஏன்னா எங்கேயாவது வெளியில போகிறப்போ கொள்றப்போ கேட்க எங்கேயும் வெளில போகிறப்போ ஒன்றா உடுத்து மெட்ட உடுத்துட்டு போகலாம். கல்யாணத்துக்குலாம் போனேன். அம்மா போமா, அந்த கிளி கிளிக்கிறாய் மாமிக்காரி. ஆடு 12,000 ரூபாய்க்கு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் நான் 100 3000 ரூபாய்க்கு 4000 ரூபாய்க்கு புடவை எடுத்துகிட்டு போனேன்டா. ஏன் வச்சு வைக்க மாட்டாடி. மாடி மாடி நல்ல நாள் பொழுத கொலகார நாளாக மாற்றி போட்டுறாதீங்கம்மா.
அடி என்னமாவே அபியாத்மா லதா, உங்களுக்கு அந்த நிலைமை என்னங்க இப்படி பயந்து போய் பேசுறியா? அப்படி ஒரு தைரியமா இருக்கிற ஆளுங்க நீங்க. உங்களையே பயமுறுத்தி வச்சுக்கிறாளுங்க. கொலகார நாளா மாத்திட்டாங்க. அந்த அளவுக்கு அங்க உங்களை கொலை செய்யற அளவுக்கு அங்க போயிருவோ.
ஆடி போடி, சும்மா கடாடி. அவ என்ன கொலை செய்யறது? என்னைய கொலைகாரியா மாத்திராதீங்கன்னு சொன்னேன்.
<laughs> அவிக்குட்டி கள்ள மட்டை அப்படி சொன்னியா? நான் கூட என்னடா ஒரு நிமிஷம் பம்மிட்டே ஆளுன்னு பார்த்தேன்.
சரி போங்கடி, பைத்தியார மாட்டேன் இல்லை பேவலாட்டில் ஆடிட்டு போகணும். இப்போ என்ன கலர்ல ஒன்று போல எடுக்கலாம்டி? அழகா இருக்க மாட்டி. வாடாமல்லி கலர்ல எடுப்போமா எல்லாரும் ஒன்று போல?
என்னங்க வாடாமல்லி செண்டு மல்லிண்டு, பர்பிள் கலர் லாவெண்டர் கலர் அப்படி ஸ்டைலாக சொல்லுங்கங்க.
என்ன ஸ்டைலுமா, பீ குட்டி ஸ்டைல் போங்க, அழகா வைக்குது. அதுதான் அந்த கலர் தாண்டி, அதை எடுங்க. அபியத்மா அதை நீங்களும் எடுங்க. அப்பதான் அந்த அரஃபா அன்னைக்கு வைதா மம்மி மவளுக்கு பேர் விடுறாளே, அந்த அன்னைக்கு எல்லாரும் ஒன்று போல எடுத்துட்டு போகலாம், அழகாவும் இருக்கும். அடி ஆண்டி வச்சு எடுங்க எடுங்க, எல்லாரும் அழகாய்க்கு வந்தா உடம்பு கலர் உள்ளது எடுத்தா என்ன? சரி போங்க, எடுக்கிறேன். அதுக்கு என்ன செய்ய முடியும்?
என்னங்க அப்படி வலிக்கு வாங்குங்க, அப்பதான் ஜாலியாயிக்கும். நான்லாம் என்ன கவலைப்படவா செய்கிறேன்? எந்த பாருங்க, அழகா வந்தம்மா சூப்பராக எல்லாம் ஒன்று போல எடுக்கணும்னா சரின்னு சொல்லிடுவேன். எங்கம்மா செருப்பால் அடிக்க தான் செய்வேன். இருந்தாலும் நான் பயப்படுவேன். அதுக்கெல்லாம் நான் மாற்றி ஏற்பாடு வச்சுக்கிறேன்.
அடி உனக்கு என்ன, உன் மாப்பிள்ளை தருவோம், நீ வாங்கிட்டு வருப்பா. உன் நல்ல ஆட்கள் தானே, உன் ஊர்ல யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டோம் மாமிலாம்.
என்னங்க நீங்க வீட்டுக்கு கூட வாசப்படி தான், அவ தரலன்னா என்ன, மாப்பிள்ளை தூக்கிட்டு இப்போ ஜாப்லேருந்து சும்மா ஒன்று ரெண்டு அப்பப்போ எடுத்து எடுத்து வச்சுக்கிற வேண்டியதானே. எடுத்து வச்சுக்கிட்டா மொத்தமாக இந்த மாதிரி இஷ்டம் போல் நம்ம எதுவும் வாங்குறோம்டா உதவும். ஏற்கனவே புடவை எடுத்துட்டோம் தான் பெருநாளைக்கு, இப்போ எடுத்து கேட்டால் செருப்பால் அடிப்போன்னு எனக்கு தெரியாதா? அந்த எடுத்த காசுலேருந்து அப்படி இப்படி வச்சு மேனேஜ் பண்ணி விட வேண்டியதான். பார்த்துக்கிட்டா இருக்கிறோம் அந்த மனுஷன்.
அடி கழுத மட்டும் ஆகுமாடி இப்படி திட்டுட்டு மாப்பிள்ளைகிட்ட சாப்பிடந்து யாராவது எடுக்க வாடி செய்வோம்.
என்னங்க அது திருட்டு இல்லைங்க, ஒரு அன்பா எடுக்கிறது. அவளுக்கும் தெரியாமையே இருக்கும். நம்ம வச்சமே 200 வச்சமே 100 தானே இருக்குதுன்னு பார்க்கத்தான் செய்வோம். ஆனால் அவ கேட்க மாட்டோம். அது ஒரு அன்புங்க. இப்போ அவளுக்கு இல்லை ரூபா குறைய இருக்குதுன்னு நான் தான் கொடுத்து உதவுவேன்.
அடி அப்படியாடி, அப்ப பரவாயில்லை. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சரி, நல்ல பிள்ளை தான்.
பத்தியில நீங்களும் சொல்றீங்க எவ்வளோ நல்ல பிள்ளைன்னு. அப்பப்போ அவளுக்கு செலவுக்கு தேவைன்னா 500 1000 ஒரே ஏடிஎம்ல போய் சுரண்டிட்டு வரணுமேன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வாங்குவோம். அழகா திருப்பி தரப்போ கூட 200 ரூபா 300 ரூபா சேர்த்து தந்துருங்கன்னு வாங்கிடுறது தான்.
சரி அடியே பைத்தியக்காரி, அப்பெல்லாம் வாங்கக்கூடாது நீ. அது வட்டி மாதிரி ஆவிர முடியும் ஆகுமாடி பைத்தியக்காரி.
என்னங்க நீங்க செய்யாத மலத்தா மாப்பிள்ளைகிட்ட போய் வட்டி குட்டின்னு சொல்லிட்டு அவ ஆசையை ஒரு கை மடக்க தர்றது, நம்ம வானான்னு சொல்லாம அழகா வாங்கிக்கிருவோம்.
டியா நெட்டச்சி, உன் ஆசையை தானே பார்த்தனே, மாப்பிள்ளைய மிரட்டி வாங்கிக்கிட்டீண்டா தாங்க தாங்கொண்டு அழகா சொல்றா பாருங்களேன்.
சூ ஒத்தரோசா அமைதியா இருந்து சொல்லிட்டேன், இல்லைன்னா நீ செய்யற வட்டவாளத்துல தண்டவாளத்துல ஏற்றி விட்டுருவேன்.
நாயே சும்மா இருடி. மடி ஒத்தி விட்டு வைக்கிறது இல்ல, எல்லாம் மாப்பிள்ளைக்காரன் பெருத்த அடியான்னு செஞ்சுட்டு போல.
அடேங்கப்பா, உங்க மாப்பிள்ளை ஊருக்கு வந்தா தானே தெரியும் அவர்கிட்ட கதையை கேட்டா என்னென்ன கதையெல்லாம் வெளியே வருதுண்டு.
ஏ சரிடி, அந்திஸ் கிட்ட மட்டும் இல்ல பாரு, வெளியால வச்சுக்கிட்டு இப்படி அம்பிட்டு கதையை இப்படி பேசிக்கிட்டு இப்பயோ. சரி அண்ணன் எவ்வளோன்னு பில்லை போட்டு சொல்லுங்க அண்ணே, குறைச்சி போடுங்க, நல்லா குறைச்சி போடுங்க. என்ன
நீங்கள் கடைக்கு போய் வாங்கிட்டு வர்றதா இருந்தால் அக்கா இதை விட கூட தான் வரும். அங்கேருந்து நான் சுமந்துக்கிட்டு வந்து விற்கிறோம். ஒரு 3000 ரூபாங்கிறது லாபமான விலை தான் அக்கா உங்களுக்கு நல்லா.
3000 ரூபாங்கிறது ரொம்ப கூடையில அண்ணே. 2000 ரூபா போட்டுக்கோங்க. இல்லை 5 புடவை எடுத்துக்கிறோமே, 10,000 ரூபா உங்களுக்கு ஒரு நேரத்துலயே வியாபாரம் ஆகிட்டேன்.
இல்லைம்மா, கட்டுப்படி ஆகாதும்மா, அது கட்டுப்படி ஆகாது. அவ்வளோ தூரம் அங்கேருந்து வந்திக்கிறோமே கொண்டுக்கிட்டு.
அதெல்லாம் அண்ணன் நல்லா பறக்க செய்வான், கவலைப்படாதீங்க. அது கட்டுப்படி ஆகும். எங்களை வித்துட்டீங்களே இல்லையா, உங்களுக்கு ஜோர ஜெகஜோதியா ஊர்ல வியாபாரம் நடக்கும். அல்லான்னு எழுதி விடுங்க அண்ணன் 2000 ரூபாண்டு. அடே தேவை கிலோ கொடுத்தியே இல்லையா மேபாத்மா அண்ணனுக்கு? ஆமா, அது அப்பவே கொடுத்தனே அண்ணன். அழகா இங்க சாப்பிட்டு போட்டு போங்க. ஆமா, அதெல்லாம் அண்ணன் ஜோர போட்டுக்கிடுவார். அண்ணன் 2000 போட்டுக்கோங்கண்ணே.
இல்லைம்மா இல்லைம்மா, சுத்தமாக கட்டுப்படி ஆகாது. வேணா 200 ரூவா குறைச்சிக்கறேன், 2800 ரூவா போட்டுக்கறேன்.
அடியா அடியா பாவண்டி, ரொம்ப இது பண்ணாதண்டி, பரவாயில்ல விடு. தலை சுமக்காரர் சுமந்துட்டு வந்துக்கிறார் கஷ்டப்பட்டு. தலை சும்மா ஆட்கள்கிட்ட ரொம்ப போட்டு பேரம் பேசிட்டு கிடக்கக்கூடாது, பாவம். இந்தா இவா ஒருத்தி ரொம்ப நல்ல வழியெல்லாம் உள்ளக சேர்க்காதீங்கம்மா. தலை சுமக்காரன்னா அவர் என்ன தலையிலேடி வச்சு சுமந்துட்டு இருந்தாரு? அது அந்த காலத்துல சொல்லுவோம் தலை சுமக்காரன். ஓ, வண்டியில தானே வச்சு கொண்டு வந்தாரு. சரிடி போயிட்டு போகுது, பாவண்டி. என்ன 2800 ரூபா ஓகே தானேடி எல்லாத்துக்கும்? ஆ, அதெல்லாம் அண்ணன் அழகாக குறைச்சி போட்டுருவார். ஆனால் 2800 ரூபான்னா ரொம்ப கூட இருக்குதுண்ணே. ஒரு 2600 ரூபா போட்டுக்கோங்க. என்ன எல்லாத்துக்கும் நடுவில் நிற்கும்.
2700 வேணா போட்டுக்கிறேம்மா. தயவுசெய்து இதுக்கு மேலே குறைக்காதீங்கம்மா. பக்கத்து தெருவில் வேற கூப்பிட்டுக்கிறோம். மிச்சம் புடவையெல்லாம் கொண்டுட்டு போகணும், அவ்வளோ கஷ்டம்.
அதெல்லாம் நாங்களும் மடிச்சு தந்துடுறோம், கவலைப்படாதீங்க. 2600 போட்டுக்கோங்கண்ணே, பரவாயில்ல, எல்லாம் சரியா போகும். அடியா போய் ஜிபே பண்ணி விடுங்கடி, ஆள் ஆளுக்கு தனித்தனியா. அது சரியா போயிடும் அண்ணனுக்கு. அவ்வளோ வியாபாரம் பறக்கத்த காலையில பிஸ்னஸ் சொல்லி வியாபாரம் நடந்துட்டுனா அடுத்த வருஷம் எல்லாம் வியாபாரமாக தான் இருக்கும், கவலைப்படாதீங்க.
நல்ல ஆட்களாக தான் இருக்கிறோம்மா. அடுத்தடுத்த தெருவில் இன்னும் என்னென்னலாம் நடக்க போதோ.
ஆ, சொன்ன மாதிரி வீடியோ போட்டா நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் லைக் போட்டுக்கோங்க நல்லா. இப்பயோ கீழே கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெருநாள் ட்ரெஸ்லாம் எடுத்தாச்சா எல்லாரும்?